ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் அம்புலிப் பருவம் பாடல் 7.
கும்பம் சுமந்த மத வெள்ள நீர் கொட்டும் கொடும் களிறு இடும் போர்வையான். குடில கோடிரத்து இருந்து கொண்டு அம் நலார்குய் தளிர்க்கை வருடவும். செம்பஞ்சு உறுத்தவும் பதைபதைத்து ஆர் அழல் சிகை எனக் கொப்பளிக்கும். சீறடிகள் கன்றிச் சிவந்திடச் செய்வதும் திருவுளத்து அடையாது பொன். தம்பம் சுமந்து ஈன்ற மானுட விலங்கின் தனிப் புதல்வனுக்கு. வட்டத் தண் குடை நிழற்று நினை வம் என அழைத்தனள். தழைத்திடு கழை கரும்பு ஒன்று அம்பு அன்றுடன் கொண்ட. மகரக் கொடிக் கொடையொடு அம்புலி ஆட வாவே. ஆணிப் பொன் வில்லி புணர் மாணிக்கவல்லியுடன் அம்புலி ஆட வாவே.
சந்திரனே, நீ மத்தகம் கொண்ட மதநீரின் வெள்ளத்தைச் சொரியும் கொடிய யானை உரித்த தோல் போர்வை போர்த்த சிவபெருமானுடைய வளைந்த சடையில் தங்கியிருக்கின்றாய். அழகிற் சிறந்த மாதர் தளிர் போன்ற கையால் பூக்களை எடுக்கும்போது. உனது கதிர்கள் அழுத்த, துடி துடித்து நிறைந்த நெருப்பின் கொழுந்து என்னும்படி கொப்புளம் தோன்றும். அந்த அழகான பெண்களின் சிறிய கால்கள் சிவக்கும்படி செய்கின்றன. அவர்கள் பயப்படுவதற்கு நீதான் காரணம். பொற்தூண் சுமந்து பெற்ற நரசிங்கமாகிய திருமாலின் மகனாகிய மன்மதனுக்கு வட்டமான குளிர்ந்த குடையாக நிழலைச் செய்கின்ற உன்னை வருக என்று மீனாட்சியம்மை கூப்பிட்டனள். தழைத்த கழையாகிய கரும்பு வில்லும் ஐந்து பாணங்களும் கொண்ட மகரக் கொடியையுடைய பூங்கொடி போன்ற மீனாட்சியம்மையுடன் அம்புலி விளையாடவா. ஆணித்தரமான பொன் மலையாகிய வில்லைக் கொண்ட சிவபெருமானுடன் சேர்ந்த மாணிக்கவல்லியுடன் நிலாவே விளையாட வருக.
Meaning, O moon, you are staying in the jata of Shiva, who wears the skin of a rutting elephant. When beautiful women pick flowers, you rub their hands soft as tender leaves with your rays and scratch them. When those lovely women decorate their little feet with red paste, their hands hurt, and they become nervous, thinking that your scratches, red as if caused by fire, are boils. You are the reason they are afraid.
You are the umbrella for Kama, the son of Narsimha, half lion and half man, and you give him shade, even though he has the same sugarcane bow, and the same five kinds of flower arrows, and the same fish banner as the goddess Angayarkanni. Yet goddess Angayarkanni was not angry with you, even though you did all those things, but calls you to come to play with her. O moon, come to play with her. Shining like a diamond creeper. She embraces Shiva, who carries a strong golden bow. O moon, come to play with the baby goddess, Manikavalli.